ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தாங்க. Yes, I am really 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 happy to share this news with you. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ அது வந்து எது ரிலேட்டட்னு பார்த்தீங்கன்னா, கிளாத்திங் ரிலேட்டடாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தவங்களோட பிராண்டை வாங்கி நம்ம பண்ணுறதுக்கு நம்மளே வந்துட்டு ஒரு பிராண்டாக, அதாவது எங்களோட மெயின் மோட்டோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, affordable price with best quality. So குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸுமே பண்ணிக்க கூடாது அப்படின்றதுனால நாங்களே வந்து ஒரு ஓன் பிராண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட கம்பெனி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்பி கிளாத்திங். அண்ட் எங்களோட பிராண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிட்டி பெட்டல்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் நாங்கள் எந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, T-shirts and banian clothes ரிலேட்டடாக பண்ணிகிட்ருக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது வந்து உங்கள் கம்பெனிக்கு, ஃபேக்ட்ரிக்கு, இல்லை இண்டஸ்ட்ரீஸுக்கு இந்த மாதிரி வந்து பல்க் ஆர்டர்ஸ் பண்ணணுன்னாலும் தாராளமாக பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஜெர்சி அடிக்கணும், இல்லை வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு பத்து பேர் ஒரு அஞ்சு பேர் T-shirt அடிக்கிறீங்கனாலும் அதுவும் பண்ணுறோம். ப்ளஸ் உங்களோட பிராண்டை நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணுறோங்க. ஸோ மேனுஃபேக்சர் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம தான். ஆக்சுவலி வந்து இப்போவே வந்து நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. And for more டீட்டெயில்ஸ்க்கு வந்து நான் கமெண்ட்டில் வந்து ஐடியும் அண்ட் கான்டாக்ட் நம்பரும் நான் வைக்கிறேன். கண்டிப்பாக செக் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். Thank you guys.